வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நாடும் நமதே, 40 நமதே.
தமிழ் சகோதர் சகோதரிகளே,
எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு
ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணி மீண்டும் உருவாகி இருக்கிறது.
நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும்.
என்ன கொடுமை சரவணா இது அப்படி.
பாஜக மட்டும் ஜெயிச்சுட்டா இனிமே தேர்தலும் இருக்காது, இந்தியாவில் மாநிலமும் இருக்காதுன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநிலத்தை கெடுத்த அதிமுகவையும் மாநிலத்தை கண்டுக்காத பாஜகவையும் துரத்த வேண்டும்னு அவர் கேட்டுக்கொண்டிருக்கார்.
தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிட்ட நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில நடந்துச்சு. நாகை இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர், தஞ்சை திமுக வேட்பாளரை ஆதரிச்சு வாக்கு சேகரித்த முதலமைச்சர் நானும் டெல்டாக்காரன்னு சொல்லி உரைய தொடங்கினாரு. வர்ற மக்களவை தேர்தல் நாட்டுல ஜனநாயகம் இருக்கணுமா இல்லையாங்கிறத முடிவு பண்ற தேர்தல்னு அவர் சொன்னாரு. பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு மட்டும் வந்துடுச்சுன்னா மாநிலங்களே இருக்காதுன்னு அவர் தெரிவிச்சாரு.
நடைபெற இருக்கிற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏதோ பாஜக ஆட்சியை வீழ்த்துறதுக்காக நடக்கிற தேர்தலாக மட்டும் யாரும் நினைச்சிடக்கூடாது. இந்தியாவில் இனி ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கான தேர்தல் இது. இந்தியாவோட மாநிலங்களை, மக்களாட்சியை, மத சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. பாஜக திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது. நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது. நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது.
இவ்வளவு ஏன் மாநிலங்களே இருக்காது. முதல்ல நாம எல்லோரும் இதை உணரணும்.
தொடர்ந்து பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக எம்பிக்கள் எல்லாம் வாக்களிச்சு தான் குடியுரிமை திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதாகவும், இப்போ இஸ்லாமியர்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் ஆதரவா இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறது பித்தலாட்டம்னு தெரிவிச்சாரு.
ஆட்சி பொறுப்பு கையில வச்சிருந்த போது மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாத பழனிசாமி ஒன்றிய அரசுல பாஜக கூட கூட்டணியாக இருந்து சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாம துரோகங்களை மட்டுமே செஞ்ச பழனிசாமி அவர் பங்குக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது தேர்தல் அறிக்கை அல்ல, பழனிசாமியுடைய பம்மாத்து அறிக்கை. அவர்கிட்ட அதிகாரம் இருந்த போது ஒன்றிய அரசிடமிருந்து உருப்படியாவது எதையாவது பெற்று தந்தாரா? பாஜகவினுடைய பாதம் தாங்கியா உதவாக்கரையா இருந்த பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆளுநரை நியமிக்கிறப்போ முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று நியமனம் செய்யணுமா? திமுக சொன்னதையே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன் பழனிசாமி அவர்களை, திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரே ஆளுநர், அவரை கண்டிச்சு ஒரு நாளாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கீங்களா? இல்லையே. அதிமுக ஆட்சியில ஆளுநர் ஆய்வுக்கு போறேன்னு கிளம்புனப்போ அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தின இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடாதீங்க. தொல்லை தர்றதையே தன்னோட அன்றாட பணியா வச்சிருக்கக்கூடிய ஆளுநருக்கு எதிராக இப்பவும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிறது திமுக. கைகட்டி வாய்மூடி முதுகுவளைந்து பாதம் தாங்கும் பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வீர வசனங்கள் தேவைதானா? மோடி அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்படல. அந்த சட்டத்தை ஆதரிச்சு நாடாளுமன்றத்தில் அதிமுக ஓட்டு போட்ட காரணத்தால் தான் அந்த சட்டமே இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் வர காரணமா இருந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை கொண்டு வருவோம்னு சொல்றதுக்கும் பேர் என்ன? பித்தலாட்டம் தான்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுக்காத பாஜக ரெண்டையும் ஒரு சேர துரத்தணும்னு கோரிக்கை வச்ச முதலமைச்சர் போன 2 தேர்தல்களை போல இப்பவும் வெற்றியை கொடுக்கணும்னு தெரிவிச்சாரு.
பணக்காரர்கள் கிட்ட இருந்து நூதனமான முறையில பணத்தை பறிக்கதான் தேர்தல் பத்திர திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்ததா அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy குற்றம் சாட்டியிருக்காரு. ஆளுநர் பதவிக்கே தகுதி இல்லாதவர் ஆளுநர் RN ரவின்னு KP Munusamy தெரிவிச்சிருந்தாரு.
தேர்தல் பத்திரம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தான் கொண்டு வந்தது. அவர்கள் விஞ்ஞானபூர்வமாக நூதனமான முறையில் செல்வந்தர்களிடத்திலே பணம் பறிப்பதற்காக கொண்டு வந்த திட்டம். நம் தமிழ்நாட்டுடைய ஆளுநரை பொறுத்தவரையில் அவருக்கு என்று ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது என்று கருதுகிறேன். இந்திய அரசியல் சட்டத்தில் பிரசிடென்ட்டுக்கு என்ன அதிகாரம், பிரைம் மினிஸ்டருக்கு என்ன அதிகாரம், ஒரு நியமிக்கப்படுகின்ற கவர்னருக்கு என்ன அதிகாரம் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரையறுக்கப்பட்ட சட்டத்தை அவர் முழு பயன்படுத்தி கொள்ளாமல் சுயநலத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்கிறார். இது போன்றவர்கள் இது போன்ற நியமிக்கக்கூடிய பதவிகளுக்கு இருப்பதற்கு எந்த வகையிலும் தகுதி இல்லாதவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக வேட்பாளர் பட்டியல்ல நயினார் நாகேந்திரன் போட்டியிடுற தொகுதி தூத்துக்குடின்னு சொல்லிட்டு அப்புறம் மாத்தினது ஏன்னு அந்த கட்சியுடைய தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதை பார்க்கலாம்.
இல்லை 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 இல்லை, நயினார் நாகேந்திரன் வந்து கட்சியோட தவறு கிடையாது, டைப் பண்ணவங்களோட தவறு. ஒரு நிமிஷத்துலலாம் எங்கள் கட்சியில் மாற்ற மாட்டாங்க. அதனால் கட்சியில் மாற்றலை. நயினார் நாகேந்திரன் தான் திருநெல்வேலியின் வேட்பாளர் என்று ரொம்ப நாளாகவே பேசப்பட்டது.
சாதியத்துக்கு எதிராக வளர்ந்த ஒரு சூழல்ல மறுபடியும் அதை தூக்கி பிடிக்கும் கட்சியோ இல்ல தலைவரையோ நான் எதிர்ப்பேன்னு பாஜகவை மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் கமலஹாசன். அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல பேசின கமல் தனக்கு நினைவு போகும் வரை ஒரே அரசியல் எதிரி சாதியம்தான்னு தெரிவிச்சிருக்காரு.
மோடி என்பவர் பாரத பிரதமர், மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அவர் இன்னைக்கு இந்த அரங்கத்துக்குள்ள வந்தால் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய வணக்கங்களை எல்லாம் நான் கொடுப்பேன். அதுக்காக என்னங்க இப்படி எதிர்த்து பேசிவிட்டு அவர் வந்ததும் குனிகிறாருன்னா அது அவருக்கு மனிதனுக்காக செய்யும் அதில்லை, மக்களின் நாயகம் இன்னும் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக அவருக்கு தலை வணங்குவேனே தவிர தன்மானத்தை விட்டு தலை வணங்க மாட்டேன். 70 வருடமாக உங்களுக்கெல்லாம் குழந்தை இங்கே வெள்ளை தாடி வைத்திருப்பவர்கள் எல்லாம் தாடியே முளைக்காத பல் முளைக்காத பிள்ளைகளாயிருந்த காலத்தில் இருந்து சொல்லி சொல்லி சாதியம் பேசாதீர்கள் என்று வளர்த்த குழந்தைகள் தான் இன்று வெள்ளைத்தலையுடன் அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு மறுபடியும் சாதி கற்றுக் கொடுக்கும் ஒரு மாபெரும் திட்டத்தை வகுத்துக் கொண்டிருக்கும் ஒரு கட்சியோ திட்டமோ எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை தகர்க்க வேண்டியது என் கடமை. என்னை கேட்டார்கள், உங்கள் அரசியல், அதாவது ஒரு அரசியல் களத்தில் தன் எதிரி யார் என்பதை முடிவு செய்த பிறகுதான் வெற்றி நிச்சயம். நீங்க அது இல்லாம இப்படி மையம்னு சொல்றீங்களே, அது எப்படி சரியா வரும்? நான் என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து விட்டேன். என் அரசியல் எதிரி என்றென்றும் நினைவு தெரிந்ததிலிருந்து நினைவு போகும் வரை எனக்கு எதிரி சாதியம்தான்.
நாமக்கல் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல மைக் முன்னாடி வேட்பாளரை பேச சொன்னா கூச்சப்பட்டுக்கிட்டே போயிட்டாரு. ஒரு வேட்பாளர் பேச மறுத்தா இன்னொரு அதிமுக வேட்பாளரோ ஹிந்தியில பேசி வாக்கு கேட்டாரு. இப்படி வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை நடந்த சுவாரஸ்யங்களை பார்க்கலாம்.
நாமக்கல் அதிமுக வேட்பாளரோட அறிமுக கூட்டம் ராசிபுரத்துல நடந்துச்சு. அப்போ மேடையில பேசின அந்த கட்சி நிர்வாகிங்க அடுத்து பேசுறதுக்காக வேட்பாளர் தமிழ்மணியை அழைச்சாங்க. அதுக்கப்புறம் மைக் முன்னாடி நின்ன தமிழ்மணி என்ன பேச போறாரோன்னு எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்க கொஞ்ச நேரம் நின்னுட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாரு. தொண்டவலின்னு தமிழ்மணி தரப்புல காரணம் சொல்லப்பட்டுச்சு. தூத்துக்குடியில செய்தியாளர்கள்கிட்ட பேசின அதிமுக வேட்பாளர் 3000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவேன்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்ல, சொல்றதுதான் சொல்றீங்க, ஒரு 3 லட்சமா சொல்லுங்களேன்னு பக்கத்துல இருந்த மாவட்ட செயலாளர் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடி திருத்தி சொன்னாரு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் சரிதான், அவங்கள டெபாசிட் இழக்க வச்சு சுமார் 3000 ஓட்டுகள் வித்தியாச 3 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதுதான் எங்களோட இலக்கு.
விராலிமலையில நடந்த கூட்டத்துல பேசின கரூர் அதிமுக வேட்பாளர் கிட்ட தொகுதிக்கு என்ன நலத்திட்டங்களை கொண்டு வருவீங்கன்னு கேட்க, எனக்கு இந்தி தெரியும், அதனால கரூர் தொகுதிக்காக இந்தியில பேசி திட்டங்களை வாங்குவேன்னு ஹிந்தியிலேயே பேசினாரு.
ये इतना लोग इधर ही है, आपका इच्छा कैसे है मेरे को मालूम है, लेकिन हमारा तमिल में इधर बात करना चाहिए, हिंदी में बात करनी है तो अच्छा नहीं, लेकिन पार्लियामेंट में हिंदी में पक्का बात करना।
எந்த மொழியில பேசினாலும் தொகுதிக்கான நலத்திட்டங்களை வாங்கலாமே, இவர் ஏன் நிறைய மொழிகளை தெரியுங்கிறத ஒரு தகுதியா சொல்றாருன்னு இந்தி தெரியாத நிர்வாகிங்கெல்லாம் குழம்பி போயிட்டாங்க.
பிரதமர் மோடி தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ண யாருக்குமே அரசியல்ல எதிர்காலமே இல்லைன்னு கிண்டல் பண்ணியிருக்காரு அதிமுக மாநிலங்களவை MP CV Shanmugam. நாடாளுமன்றத்துல தன்னை மோடி ஆசீர்வாதம் பண்ண வரும்போது தப்பிச்சிட்டதா அவர் சொல்ல அங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிங்க ரசிச்சு சிரிச்சாங்க.
நம் தோள் மீது கை போட்டு கட்டி பிடித்து சிரித்து கொண்டு தலையில வைத்து ஆசீர்வாதம் செய்து, தலையில கை வச்சவெல்லாம் போயிட்டான். சசிகலா தலையில கை வச்சா அதோ போச்சு. ஓபிஎஸ் அதோட நடுரோட்ல நடுத்தோட்ல சந்தில அது நல்லா நம்ம அண்ணன் கிட்டே போனோம். நான் கூட முதல் முதல்ல எம்பிஐ போனோம் நேற்று சொல்லியிருந்தேன். எம்பிஐ போட வேண்டிய முதல் நாள் போயிட்டு கையெழுத்து போட்டு அந்த ஆள் அப்படியே உள்ள வந்தார். சென்ட்ரல் ஹால் நடந்து வந்தா நானும் தம்பி திடீர்னு அப்படியே எதிர்க்க வர்றாரு. அங்கெல்லாம் வந்து இங்க பெரிய மந்திரிலாம் இங்க கவுன்சில் தான் பார்த்தீங்கன்னா 10 போலீஸ் கூட்டு போவான். அங்கெல்லாம் பார்லிமெண்ட் அப்படிதான் மந்திரி தனியா போவார், பிரைம் மினிஸ்டர் தனியாக. திடீர்னு பார்த்தா எதிர்க்க வர்றாரு. புரியல, நல்ல காலம் என்ன கையில வச்சோம் அப்படின்னு நம்ம தோலை தட்டி கொடுத்தேன். நல்ல நாள் தள்ள வச்சுதான் முடிஞ்சு போச்சு. நானே அன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வந்துருக்கலாம். அவரு என்ன பண்ண, நம்மளே ராஜினாமா பண்ணிருக்கலாம். இதே நல்ல காலம் தோல்ல தட்டினாரு. நான் சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, பயந்தே போயிட்டாரு. தோல்ல கை வச்சாரு. அப்படிப்பட்ட நல்ல ராசி, நல்ல மனுஷன். நம்ம யாராவது தேவையில்லை அழைக்கணும்னா அவர்கிட்ட கொண்டு போய் தரல அவர் ஆசீர்வாதம் பண்ண சொன்னா முடியும். சில பேருக்கெல்லாம் ஆசி ஒண்ணுனா நல்லா இருப்பாங்க. அது சில பேர் ராசி. சில பேர் பாரு, அவன் வாயை திறந்தாலே கையை வச்சாலும் அவன் வாங்கியே போடுவான். அது கருணாக்கணுவாங்க. அது மாதிரி.
மீண்டும் எய்ம்ஸ் செங்கலை கையில எடுத்திருக்காரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். எய்ம்ஸ் கட்டப்படும் வரை ஒற்றை செங்கல்ல கூடவேதான் வச்சு இருப்பேன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.
மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறதுக்கு 2019 பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினாரு. ஆனா அடிக்கல் நாட்டி பல ஆண்டுகளா ஒத்த செங்கல்லோட வேற எந்த பணிகளுமே நடைபெறாம இருந்துச்சு. இந்த சூழல்ல மோடி அடிக்கல் நாட்டின செங்கல்ல 2021 சட்டமன்ற தேர்தல்ல கையில எடுத்தாரு அமைச்சர் உதயநிதி. எய்ம்ஸ்னு எழுதப்பட்ட செங்கல்லோட பிரச்சாரத்துக்கு போன அவரு இதான் ஒன்றிய அரசு கொண்டு வர்றதா சொன்ன எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு கிண்டல் பண்ணது தேர்தல் முடிவுகள் வரைக்கும் எதிரொலிச்சுச்சு. ஆனா இன்னும் தோப்பூர்ல அடுத்த செங்கல்ல கூட ஒன்றிய அரசு எடுத்து வைக்காத நிலையில வர நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையிலையும் எய்ம்ஸ் மருத்துவமனையை கையில எடுத்திருக்காரு அமைச்சர் உதயநிதி. விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட மதுரை திருமங்கலத்துல காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரிச்சு பரப்புரையை தொடங்கின அவரு, மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த ஒத்த செங்கல் தங்கிட்டுதான் இருக்குன்னு சொன்னாரு.
2014ஆம் ஆண்டு இங்க வந்தாரு, மதுரைக்கு வந்தாரு. பக்கத்துலதான். என்னது வச்சிருக்கேன் இன்னும் கையில கொடுப்பேன். அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஒரே கல்லு, இந்த கல்லு தான் இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன். நீங்க கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன். இந்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். சரியா? திருப்பி 2019ஆம் ஆண்டு வந்தாரு. வந்து திருப்பி நிறைய வடெல்லாம் சுட்டுட்டு போனாரு. என்ன சொன்னாரு? 2020ல இந்தியாவை வல்லரசு நாடாக்க போறேன்னு சொன்னாரு. இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு? 2047ல வல்லரசு நாடாக்க போறேன்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்காமம்மா? 2019ஆம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னாரு. ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னாரு. ஒழிச்சாரா? ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஏடிஎம் வாசல்ல நின்று உயிர் போனதுதான் மிச்சம். இப்படி எதையுமே தமிழ்நாட்டுக்கு செய்யல.
இதுக்கப்புறம் தேனி தொகுதிக்கு உட்பட்ட உசிலம்பட்டியில தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவரு, IPL போட்டி மாதிரி அதிமுகவுல EPS, OPS, Dinakaran, Sasikala, மோடின்னு பல அணிகள் இருக்கிறதா தெரிவிச்சாரு.
இப்போ IPL match நடந்துட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்கீங்கல்ல? IPL match நடந்துட்டு இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? என்னென்ன அணிகள் இருக்கு? சென்னை, டெல்லி, மும்பை, மும்பை அணி, டெல்லி அணி, குஜராத் அணி, பெங்களூர் அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்கா? IPL மேட்சும் அதிமுக ஒண்ணுதான். அதிமுக பாத்தீங்கன்னா டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, EPS அணி, மோடி அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, இப்படி பல அணிகள் இருக்கு. இவங்கெல்லாம் இந்தியாவில ஒரே டீம் தான் விளையாடுவாங்க. IPL மட்டும் காசு வாங்கிட்டு விளையாடுவாங்க. அதைத்தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம்.
தேனி தொகுதியில திமுக வேட்பாளரை 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சா மாசத்துல 2 நாட்கள் தேனியிலேயே தாம் தங்க போறதா உதயநிதி தெரிவிச்சாரு.
கோவையில மோடி நடத்தின ரோட் ஷோவ்ல ஒரு அடிக்கு ஒருத்தர் நின்னு இருந்தா கூட 7000 பேர் நின்னு இருக்கலாம். ஆனா அந்த கூட்டம் கூட வரலன்னு கிண்டல் பண்ணியிருக்காரு தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன். மோடி அரசு தொடரலாமா என்ற தலைப்புல நடந்த கருத்தரங்கத்துல பேசின அவரு இதை தெரிவிச்சிருக்காரு.
மோடி நிகழ்ச்சி அற்ற ஃபிளாப்பு, தோல்வி அப்படின்னு தெளிவாக எடுத்து காட்டினாங்க. பார்த்தோம், மோடி போறாரு, சைடில் எல்லாம் காலியாக இருக்கு. ஏறக்குறைய அந்த கங்கா ஹாஸ்பிட்டலேருந்து கோயம்புத்தூர் அந்த ஆர்எஸ்புரம் போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் 2.5 கிலோமீட்டருங்கிறான். 2.5 கிலோமீட்டர்னா அடிக்கணக்கு போட்டால் ஏறக்குறைய ஒரு மீட்டர் கணக்கு போட்டாலே 2500 மீட்ரு, அடிக்கணக்கு போட்டால் ஒரு 7000 பேர், 7000 அடி. ஒரு அடிக்கு ஒருத்தர் நிற்கலாம். அப்படி நின்றிருந்தாலும் கூட ஒரு 7000 பேர் கூட இங்கே நிற்கல. இவ்வளோ பெரிய கோயம்புத்தூரில் இவ்வளவு தடவை வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்கிற மோடியும் அண்ணாமலையும் அங்கே ஒரு 7000 பேர் கூட இங்கே வரல. பத்தாவதுக்கு ரிலே ரேஸு நடத்தும் போது ஒருத்தன் ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு ஒருத்தன் ஓடுவான், ஒருத்தனே பூரா ஓட மாட்டான், போய் 4 பேர்த்துக்கு மாற்றி மாற்றி கொடுத்து ஓடுவாங்க. அந்த மாதிரி கங்கா ஹாஸ்பிட்டலில் நின்ன கூட்டம், அங்கிருந்த சங்கி பிஜேபியில் இருக்கக்கூடிய 100-200 பேர் தொடர்ந்து ஓடி வர்றான். ஓடி வந்து அந்த பில்லப்பை போகிறான், கேப்பை ஃபில் பண்ணிக்கிட்டே போகிறான். இங்கே நிற்கிறோம், அங்கே நிற்கிறான், இங்கே நிற்கிறோம், தள்ளி நிற்கிறான். இப்படி தான் கூட்டத்தை காமிச்சாங்க தவிர கூட்டம் இல்லை.
தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இனி வர நாட்கள்ல வேட்புமனு தாக்கல், பிரச்சாரம்னு பல நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்வுகளை சுவாரஸ்யமா வழங்கக்கூடிய தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.